ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், கிராமத்திலிருந்து சந்தியா. இன்றைக்கி மார்கழி ஒன்றும் இல்லை, அதனால கிராமத்தில் எப்படி பூஜை செய்வாங்க அப்படின்றத தான் பார்க்க போகிறோம். நான் வந்து செய்யக்கூடாதுன்ற ஒரு நோக்கத்தோடு இருந்தேன், ஆனாலும் மனசு கேட்கல. சிம்பிளாக தான் ஸ்டார்ட் பண்ணி விட்டுறலாம் அப்படின்னு சொல்லிட்டு இன்றைக்கி சிம்பிளாக தான் ஸ்டார்ட் பண்ணேன். ஒரு அஞ்சரை போல் தான் எழுந்தேன்னா டக்கு டக்குன்னு குளித்து முடிச்சுட்டு வாசலுக்குள்ளே சாணம் தெளித்து அழகாக கோலம் போட்டு அப்படியே பிள்ளையார் பிடிச்சி வச்சு பூஜையை முடிச்சிட்டேன். அதுக்கப்புறம் அதே மாதிரி துளசி செடிக்கும் நல்லா பூஜையெல்லாம் போட்டு சிம்பிளாக ஒரு கோலம் போட்டு விளக்கெல்லாம் ஏற்றி முடிச்சுட்டு பார்க்கும்போது ஆறரை போல் ஆகிடுச்சா. சரி, அப்போவே வீடியோ எடுத்திருந்தா டைம் ஆகிடும் அப்படின்றதுக்கோசரமே வேக வேகமாக எடுத்து முடிச்சிட்டேன். ஆனால் மனசுக்கு ரொம்பவே திருப்தியாக இருந்துச்சு. பூஜை செய்ய முடியலையேன்ற ஒரு பக்கம் கவலையாக இருந்துச்சு. அந்த கவலையெல்லாம் போயிடுச்சு. அப்படியே வா வாசலுக்கெல்லாம் விளக்கேற்றி வச்சுட்டு அப்படியே சாமி ரூமுக்கும் போய் விளக்கெல்லாம் ஏற்றி வச்சுட்டு முருகப்பெருமானுக்கு வெள்ளிக்கிழமை போல் திருநீரில் ச காப்பு செஞ்சுருந்தேனா அதுவே அப்படியே அழகாக இருந்துச்சு பார்க்குறதுக்கே, ரொம்ப பிரம்மாண்டமாக இருந்துச்சு. முருகர் சாமியை நேரில் பார்க்குற மாதிரியே இருந்துச்சு, அவ்வளோ ஒரு அழகாக இருந்துச்சு. அதையெல்லாம் செஞ்சு முடிச்சுட்டு அப்புறம் விறகு அடுப்பு சமையல் செய்கிற வேலை தான். இதனால தான் கொஞ்சம் ப கஷ்டப்பட்டுக்கிட்டு பூஜையே செய்ய முடியல. அப்புறம் கோவிலாண்ட போயிருந்தாங்களா, அங்கே காலையிலே சாணம்லாம் போட்டு அழகாக வழிச்சி விட்டு கோலம்லாம் போட்டு சாமிக்கெல்லாம் அழகாக அபிஷேகம்லாம் செஞ்சு மஞ்சளில் மஞ்சள்லாம் பூசி நல்லா வேப்ப மரம் அம்மனுக்கு பூஜைலாம் செஞ்சுருந்தாங்க. நானும் தம்பியும் கடைசியாக போயிட்டு சாமிக்கெல்லாம் அழகாக கும்பிட்டு ஊதுபத்தி கற்பூரம் காமிச்சு கும்பிட்டு முடிச்சுட்டு வீட்டுக்கு வந்துட்டோம். மார்கழி பூஜையை செய்ய முடியலன்னா உடம்பளவுலேயும் மனசளவுலேயும் அவ்வளோ ஒரு கஷ்டமாக இருந்துச்சு. ஆனால் இந்த பூஜையெல்லாம் செஞ்சு முடிச்சிட்டோன்னே அவ்வளோ ஒரு திருப்தியாக இருந்துச்சு. வீட்டுக்கும் தோ தோட்டத்தில் இருக்கிற சாமிக்கு கொஞ்சம் தூரம் தான். அப்படியே ஆட்டுக்குட்டிக்கெல்லாம் புல்லு பிடுங்கிட்டு வந்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் கிளம்பிட்டோம். என்னால் கண்டினியூஸாக வேலை செய்கிறது கொஞ்சம் கஷ்டமாக இருக்குது, என்னன்ட்டு எனக்கே தெரியல. அதனால இந்த பூஜையை ஸ்டார்ட் பண்ணி விட்டதுனால ரொம்ப எனர்ஜெட்டிக்காக இருந்துச்சு. அதனால் இனிமேல் பர்ஃபெக்டாக மார்கழி ரெண்டாவது நாள் பூஜையாவது ரொம்ப அழகாக செஞ்சு முடிச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு வேலையெல்லாம் கடகடன்னு பிளான் பண்ணி ஆட்டுக்குட்டிக்கு கொஞ்சமாக அரிசியும் கோதுமையும் வச்சு விட்டுறலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் நானும் தம்பியும் வச்சுட்டு இருந்தோம். இதுங்க ஒன்றுக்கு ஒன்று சண்டை பிடிச்சிட்டு சாப்பிட்ற மாதிரியே தெரியல, ரொம்பவும் பண்ணிகிட்டு இருந்துச்சுங்க. தனித்தனியாக தானே வச்சு விட்றோம். இதுங்க பார்த்திங்கன்னா வாங்கிட்டு வந்து கூட மூணு மாதத்துக்கு மேலே ஆகிடுச்சு, இன்னும் ஆளான பாடாவே இல்லை. அதனால் ஒரு வாரமாக இதை தான் ட்ரை பண்ணிகிட்டு இருக்கோம். கொஞ்சம் ஃபஸ்ட்டை விட இப்போ கொஞ்சம் நல்லாவே இருக்குது. இதுங்களுக்கெல்லாம் அரிசி வச்சு விட்டுட்டு அப்படியே பில்லுலாம் பிடுங்கிட்டு வந்திருந்தாங்களா, அதையெல்லாம் கட்டி விட்டுறலாம் அப்படின்னு சொல்லிட்டு நானும் தம்பியும் கொஞ்ச நேரம் வேலையெல்லாம் செஞ்சிட்ருந்தோம் கடகடன்ட்டு. அப்படியே பார்த்திங்கன்னா ஹீரோ சார் நமக்கு ஹெல்ப் பண்ணிகிட்டே இருப்பார். கொஞ்சம் கஷ்டம் இல்லாமல் இருந்துச்சு. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இன்றைக்கி கிளைமேட் இப்படி தான் இருந்துச்சு. பத்து மணிக்கு மேலே ஆகுது. அப்பயும் பார்த்திங்கன்னா சூரிய பகவான் கண்ணில் பார்க்கவே முடியல. இதெல்லாம் இதுதான் நம்மளோட கிணறு. அப்படியே கிணத்தெல்லாம் சுற்றி பார்த்துட்டு அப்படியே தோட்டத்தெல்லாம் உளுந்து விதைச்சி விட்ருந்தாங்களா, அதையெல்லாம் பார்த்துட்டு மாட்டுக்கு அப்படியே கள்ளக்குச்சி பிடுங்கிட்டு வந்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு நேரத்தோடவே கிளம்பிட்டோம். மாட்டுக்கு கள்ளக்குச்சிலாம் பிடுங்கி எடுத்துகிட்டு வந்துட்டு மாட்டுக்கெல்லாம் அப்படியே போட்டு விட்டுட்டுங்க. அது அரை மணி நேரத்தில் சாப்பிட்டு முடிச்சுட்டு நல்லா பந்தாவாக படுத்துட்டு தூங்க ஆரம்பிச்சிச்சு மறுபடியும். சரின்ட்டு இதையெல்லாம் க்ளீனாக வேலையை செய்கிறதுக்குள்ளேயே போதும் போதும்னு ஆகி போயிடுச்சு. மறுபடியும் அந்த சாணத்தெல்லாம் எடுத்துகிட்டு போயிட்டு செவுத்துல தட்டி விட்டுட்டோம்.
அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இந்த மார்கழி மாதன்றதுனால பூ பார்த்திங்கன்னா அவ்வளோ பூ இருந்துச்சு, செடியில் மொக்கு விட்டு இருந்துச்சு. இதையெல்லாம் எடுத்துகிட்டு போய் செவுத்துல தட்டி விட்டுட்டு அப்படியே ஆட்டுக்குட்டிக்கு பில்லு கட்டி விட்டுடலாம் அப்படின்னு சொல்லிட்டு பில்லு பிடுங்கிட்டு வந்து வச்சுருந்தாங்களா, அந்த பில்லையெல்லாம் அப்படியே கட்டி விட்டுட்டேன். மார்கழியில் என்னால் பூஜையை செய்ய முடியாதுன்னு அவ்வளோ கவலையாக இருந்துச்சு. இன்றைக்கி ஸ்டார்ட் பண்ணி விட்டதுமே அவ்வளோ ஒரு எனர்ஜியாக இருந்துச்சு, என்னையாலே நம்ப முடியல. வாசலுக்கு போட்ட அந்த கோலத்தையும் மாட்டு தொழுவத்துக்கு முன்னாடி போட்டு விட்டுட்டு அதுக்கப்புறம் எனக்கு என்ன பிரச்சனைன்னா இந்த கறி பாத்திரத்தில் விளக்குறது தான் அவ்வளோ பிரச்சனை. விறகடுப்பில் சமைக்கிறது கூட அவ்வளோ கஷ்டமாக இருக்காது. இந்த கறி பாத்திரத்தில் விளக்கி முடித்து இந்த பூஜையெல்லாம் முடித்து என்றதுக்குள்ளே போதுண்டா எப்பா சாமின்னு ஆயிடுச்சு. மார்கழி முதல் நாள் பூஜை ரொம்ப சிம்பிளாக ஸ்டார்ட் பண்ணிட்டேன். கண்டிப்பாக நாளைக்கு கோலம் போடுறதுலேருந்து வாசலுக்கு சாணம் தெளிக்கிறதுலேருந்து எல்லாமே ஒரு லாங் வீடியோவாக ரொம்ப சூப்பராக பர்ஃபெக்டாக கொடுக்குறேன். வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி என்னோடய சேனலுக்கு ஆதரவு தாங்க. கிராமத்துலேருந்து வீடியோ போடுற எங்களை மாதிரி இருக்கிறவங்களுக்கும் ஒரு மோட்டிவேஷனாக இருக்கும். மார்கழி ரெண்டாம் நாள் பூஜை இப்படி செய்யவே மாட்டேன். வாசலுக்கு காலையிலேருந்து சாணம் தெளிக்கிறதுலேருந்து கோலம் போடுறதுலேருந்து எல்லாமே பிள்ளையார் பிடிச்சி வைக்கிறதுலேருந்து ரொம்ப டீட்டெயில்ஸாக உங்களுக்கு வீடியோவில் காமிக்கிறேன். அதுக்கப்புறம் என்னோடய வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி கிராமத்துலேருந்து வீடியோ போடுற எங்களை மாதிரி இருக்கிறவங்களுக்கும் உங்களோட ஆதரவு கொடுங்க. ரொம்ப ரொம்ப நன்றிங்க. என்னோடய வீடியோவை பார்க்குற அனைவருக்கும் ரொம்ப நன்றிங்க. என்னோடய வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இன்னொரு வீடியோவில் பார்க்கலாங்க. ரொம்ப நன்றிங்க.